ஓம் கம் கணபதியே நமக. Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம குரு வக்கர நிவர்த்தி பலன்களை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருடமும் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ராசியில் ஒரு வருடம் இருப்பார். கிட்டத்தட்ட நாலு மாதம் வக்கர வக்கரகதியிலே தான் இருப்பார். இன்று வந்து ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள், அதாவது நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மதியம் மூணு இருபத்தி ரெண்டு பிஎம்க்கு குரு பகவான் வந்து வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் வக்கர நிவர்த்தியாகி இயல்பாகவே அந்த ரிஷப ராசியில் இருக்க போகிறாரு. ஸ்ரீ விசுவாவச விசுவாவசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் முப்பத்தோராம் நாள் புதன்கிழமை பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு நாள் ரிஷபராசியில தான் இருக்க போகிறார். அதனால் இந்த மேச ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் மந்தமாக மந்தமான இந்த தொழிலெலாம் இப்போ நல்லா டெவலப் ஆகும். தனவரவு பொருளாதாரம் நல்லா சிறப்பாகவே இருக்கும். ரிஷபராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் செலவினங்கள் அதிகமாக ஆகிட்டு இருந்தது. உங்களுக்கெல்லாம் ஒரு புது புது முயற்சிக்கு வந்து வெற்றி அளிக்கும். இடமாற்றம் கண்டிப்பாக வந்து ஏற்படும். மிதுன ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் இது வரைக்கும் நல்லா பொருளாதாரம் வந்து நல்லா சிறப்பாகவே இருந்துட்டு இருந்து கொண்டிருந்திருக்கும். உங்களுக்கு வந்து சுப விரயங்கள், அதாவது புது குடும்பத்தில் சுப விரயங்கள்லாம் நடக்க போகிறது, சுப காரியங்கள்லாம் நடக்க போகிறது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு இது வரைக்கும் வந்து தொழில் முயற்சிகள் வந்து கொஞ்சம் தோல்வியிலையும் முடிஞ்சிருக்கும். தொழிலை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் வந்து இந்த க அடுத்த நூறு நாள் சொன்னால் நூறு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் நல்லா சிறப்பாக இருக்கும். எதிர்கால திட்டம் வந்து நல்லா சிறப்பாகவே அமைய அந்த நூறு நாள் வந்து உங்களுக்கு கை கொடுக்க போகிறது. அதனால் இந்த முயற்சி இந்த நூறு நாளை வந்து இந்த கடக இந்த சொன்ன சொல்லிக்கொண்டு இருக்கும் நேயர்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி நேயர்கள் உங்களுக்கு தான் வந்து குரு பகவான் லாபத்தில் வராரு. பொருளாதாரம் நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்தாப்புல இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் நல்லா அதிர்ஷ்டம், பண வரவு உங்களுக்குலாம் இருந்து கொண்டு இருந்து கொண்டு இருந்தது. இந்த நூறு நாள் பார்த்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகி கொஞ்சம் மந்தமாக இருக்கும். தொழிலை நினச்சி ஒரு கவலை தரக்கூடிய சம்பவம் வரும். வேலை தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நீங்கள். அடுத்தாப்புல இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஒரே அலைச்சல், டென்ஷனு, பண வரவு குறைவு, இந்த மாதிரி கொஞ்சம் அலைக்கழிப்புலேயே இருந்தீங்க. உங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த நூறு நாள் வந்து நல்லா சிறப்பாக இருக்க போகிறது. ஏன்னா ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருங்கிற மாதிரி உங்களுக்கு தான் இப்போ பலனை வந்து அதிர்ஷ்டமாக கொடுக்க போகிறார் குரு பகவான். வெளியூர் வேலை, வெளிநாட்டுக்கு வேலை, இந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு தான் வந்து கன்னிராசி நேயர்களான உங்களுக்கு தான் கிடைக்க போகிறது. உங்களுக்கு வந்து குரு பகவான் ஜோதிட விதிப்படி ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது சிறப்பான பலன்கள் உங்களுக்கும் இருக்க போகிறது. அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னாக்கா இந்த துலா ராசி. இந்த துலா ராசி நேயர்களுக்கு வந்து கடந்த காலகட்டம்லாம் ஒரு நாலு மாதமே சுப பலன்கள், நண்பர்களாக அனுகூலம், திருமணமாகலாம் திருமணம் கைகூடி வந்திருக்கும். உங்களுக்கு குரு வந்து இந்த இப்போ கொஞ்சம் அலைச்சலையும் டென்ஷனையும் கொஞ்சம் கொடுக்க போகிறார். அதை நினச்சி ப பயப்பட தேவையில்லை. இன்னும் ஒரு நூறு நாள் தான் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். யார் இந்த துலா ராசி நேயர்கள்? யார்? விசா விசாக நாலு, அதாவது விசா சித்திரை மூணு நாலு, சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு, சித் விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்தாப்புல இந்த விருச்சிக ராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆறில் இருந்த குரு பகைமை உணர்வும் எதிரிகளால் பிரச்சனையும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். கூட்டு தொழில் வெற்றி அளிக்கும்.
பொருட்சேர்க்கை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். காதலில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுப்பாரு. அடுத்தபடி இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் கொஞ்சம் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், புத்திரர்களால் நல்லா முன்னேற்றம், புத்திரர்களுக்கு நல்லா சுபகாரியங்கள்லாம் நடந்திருக்கும் கடந்த நாலு மாசமா. இப்போ அடுத்த நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆறில் குரு ஊரில் பகங்கிற மாதிரி நீங்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். எப்போ இந்த நாலு ரெண்டுலேருந்து கிட்டத்தட்ட பதினாலு அஞ்சு பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். அடுத்தாப்புல இந்த மகர ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கடந்த காலகட்டம் வந்து தாயாருக்கு உடல் உபாதைகள், நிலம், வீடு, வாகனத்துக்கு கொஞ்சம் சிக்கல்கள் இதெல்லாம் இருந்துகிட்டு இருந்தது. அதெல்லாம் இப்போ மாறி உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகிறது. காதலில் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை, திருமணம் கைகூடி வர சூ சூழ்நிலை, உங்கள் புத்திரர்களுக்கு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் இந்த மகர ராசி நேயர்களுக்கு இந்த அடுத்த நூறு நாள் ஏற்பட போகிறது. அடுத்தது கும்பராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் கொஞ்சம் முயற்சியில் முயற்சியில் கொஞ்சம் மந்தமான போக்கு, எதிர்கால திட்டம் பயனளிக்காமல் போனது, இதெல்லாம் உங்களுக்கு மாறி எதிர்கால திட்டத்துக்கு அடுத்த நூறு நாள் வந்து வழிவகை செய்ய போகிறது. என்ன அப்படின்னா நிலம், வீடு, வாகன சேர்க்கை நல்லா சிறப்பாகவே இருக்கும். கல்வியில் வந்து வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் வந்து குரு பகவான் கொடுக்க போகிறாரு. அடுத்தபடி இந்த மீனராசி நேயர்களுக்கு கடந்த காலகட்டம் நல்லா முயற்சியில் வெற்றி, தனவரவு, பணவரவு, பொருளாதாரம் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவான பலன்களை தான் நடந்துகிட்டு இருந்தது. அடுத்த நூறு நாள் வந்து இந்த மீனராசி நேயர்களுக்கு கொஞ்சம் மந்தமான போக்கு கொடுக்கும். இப்போ பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்கும்போது இது வந்து பெரிய அளவு ஒரு பாதிப்பு கொடுக்காது. இப்போது இந்த நூறு நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இந்த நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து கிட்டத்தட்ட பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் குரு வக்ர நிவர்த்தியாகி இயல்பாகவே ரிஷபராசியில கீழே வந்து பகையா இருக்கிறாரு. அவங்கவுங்க ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னுல கோச்சார குரு சஞ்சரிக்கும் காலம் வந்து நல்லா சிறப்பாகவே இருக்கும். அதன்படி பார்க்கும்போது இந்த கூறிய இந்த யாருக்கு மேஷத்துக்கு ரெண்டாவும், மகர ராசிக்கு ஐந்தாவும், விருச்சிக ராசிக்கு ஏழாவும், கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடமாகவும், கடக ராசிக்கு லாபஸ்தானத்துலையும் குரு பகவான் வருது. இந்த அடுத்த நூறு நாளைக்கு உங்கள் இந்த அஞ்சு ராசி நேயர்களுக்கு சுப பலன்களை வந்து வாரி வழங்க போகிறாரு. மற்ற ராசிக்கார நேயர்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கும். அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரக குரு வழிபாடு செய்து கொள்வது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம் சென்னையில் இருக்கிறது. நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் வாயிலாகவோ ஜோதிட பயிற்சி பெறலாம். ஜோதிடம் ஜோதிடத்தின் மூலயமா உங்கள் ஜாதக பலனை வந்து தெரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க W W W dot Astromoon dot இன்ங்கிற வெப்சைட்டில் போய் பாருங்கள். ஜாதக பலனை எப்படி தெரிந்து கொள்ளலாம் அது விவரங்கள் இருக்கும். அதை தொடர்பு கொண்டு பயன்பெற அன்புடன் அழைக்கிறோம். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பன்னெண்டு ராசி நேயர்கள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.